4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் நாகை மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் மக்கள் பிரச்சார பயணத்துக்கு போயிருக்கிறாரு. நம்ம பேசுகிற நேரம் சரியாக இந்த வீடியோ பதிவு செய்யப்படக்கூடிய நேரம் 3:30 மணி, 3:25 மணி. இந்த நேரத்தில் அவர் நாகை மாவட்டத்தை முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவருடைய உரையினுடைய சாராம்சங்கள் என்ன, எப்படிப்பட்ட விஷயங்களை அவர் புதுசாக தொற்றிருக்கிறாரு, இது எப்படி மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் குறித்து பலவிதமான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகிறது. அவை குறித்து அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
நாகை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு பிறகு நான் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறேன். குறிப்பாக ஏற்கனவே நம்ம இந்த மண்ணில் பரிச்சயப்பட்ட விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வந்து நின்றுருக்கிறோம். இப்போது தமிழக வெற்றி கழகமாக வந்து நின்றுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சில முக்கியமான கருத்துக்களை சொல்லி பலவிதமான அரசியல் ரீதியான கருத்துக்களையும் பேசி கொஞ்சம் தடாலடியான அரசியலுக்கு உள்ளே நுழைந்திருக்கிறார் விஜய் தான் நம்ம சொல்லணும். என்னடா நம்ம சினிமா விமர்சனம் மாதிரி பண்ணுற அப்படின்னு நினைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய உரையில் இதெல்லாம் இடம் பெற்றால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் பற்றி அவர் பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் யதார்த்தமாக பேசினா நல்லாயிருக்கும்னு நம்ம நினச்சோம். அதெல்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அந்த வகையில் இந்த நாகை மாவட்டம் அவர் பண்ண பிரச்சாரம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். கூட்டம் கூடுச்சா கூட்டம் கூடலையா அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம பார்வையில் நம்ம செகண்டரியாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல போய் அவர் என்ன பேசினாரு, எதை கனெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் நாகையில் திரு விஜய் அவர்கள் கூடிய போது அவர் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தினுடைய தாக்கம் அது எப்படி இருக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். குறிப்பாக அண்ணாவின் சிலைக்கு அருகில் நின்று பேசின அந்த காட்சி, அந்த ஃப்ரேமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியம். அவங்க பிளான் பண்ணி தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அண்ணாவின் பக்கத்தில் அண்ணாவுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு, பெரியாருக்கு வணக்கத்தை சொல்லிட்டு தன் உரையை வந்து துவங்குகிறார் திரு விஜய். அந்த உரையை வந்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான அம்சங்களை தொட்டு பேசுகிறார். அது வந்து தமிழர்களுக்கு ரொம்ப டக்குன்னு டச் ஆகக்கூடிய இடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் மீனவர்கள் பிரச்சனை. இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு நான் வந்து தீர்வை கொடுக்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு இந்த ஆட்சி எதுவும் பண்ணலை அப்படிங்கிறதையும், நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் தமிழக மீனவர்கள் அப்படின்னும் இந்திய மீனவர்கள் அப்படின்னும் பாகுபாடு காட்டக்கூடிய பாசிச பாஜக அப்படின்னும் கரெக்டாக பின் பாயிண்டடாக திமுகவையும் பாஜகவையும் மட்டும் சரியாக அட்டாக் பண்ணி தன் உரையினுடைய முழுமையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி உள்ளே அடிக்க ஆரம்பிக்கிறாரு திரு விஜய். உண்மையிலேயே இது வந்து நல்ல ஒரு பிளானாக தான் அந்த ஸ்பீச்சை பண்ணியிருக்கிறாரு. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா பல பேர் வைத்த விமர்சனங்களை இவரே வந்து அங்கே வாய்மொழியாகவும் சொல்லிட்டாரு. கொடுக்கறது நான் பேசுகிறதே 3 நிமிஷம்தான், அதிலே நீங்கள் தடை போட்டால் நான் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறாரு. ஏன்னா அவருக்கே தெரியுது. ஏன்னா இப்போ எடுத்த உடனே அவரால் வந்து ஒரு சீமான் போலவோ அல்லது வேல்முருகனை போலவோ டாக்டர் திருமாவளவனை போலவோலாம் பேச முடியாது. அது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் பயிற்சி எடுக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த முறை அவர் பேசுனதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈழத்தமிழர்கள் விவகாரத்தை தொட்டு பேசினார். குறிப்பாக தலைவனை இழந்த தமிழர்கள், தலைவனை இழந்த மக்கள் அப்படின்னு விடுதலை புலிகளின் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களை தான் மறைமுகமாக அவர் உணர்த்துறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதே போல் அந்த கூட்டத்திலேயே மேதகவி பிரபாகரன் அவர்களுடைய படத்தையும் ஒரு தம்பி பிடிச்சிருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ கொஞ்சம் நாகை மாவட்டத்துக்குரிய அந்த உணர்வுகளோட கொஞ்சம் அங்கே டச் ஆயிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ தமிழக மீனவர்களுடைய பிரச்சனையையும் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளையும் தொட்டு வந்து அங்கே பேசுகிறாரு. இதை விட மிக குறிப்பாக அவருடைய அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப டைரக்டாக டிஎம்கே மேலே இன்னைக்கு ரொம்ப கோராக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா டிஎம்கேவோட ஃபர்ஸ்ட் ஃபேமிலி மேலே ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு நிச்சயமாக திமுக பதில் சொல்லும் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா இதற்கு முன்பாக வரைக்கும் சிஎம் சார் சிஎம் சார் அப்படின்னு தான் அவர் பேசினார். இன்றைக்கு நான் போகிற இடத்துலலாம் ஏதாச்சும் ஒரு தடையை போட்டுடுறீங்க, மைக் ஒயரா பிடுங்கி விட்டுறீங்க, கரண்டா கட் பண்ணி விட்டுறீங்க, இப்படி எனக்கு இவ்வளோ பண்ணுறீங்களே ஏன் சார் இதை பண்ணுறீங்க? இதே போல் உள்துறை அமைச்சர் வந்தாலோ ஆர்எஸ்எஸ்காரங்க யாராவது வந்தாலோ இதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு மிகச் சரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா ஆர்எஸ்எஸோட ஊர்வலத்துக்கு இவங்க அனைத்து விதமான பாதுகாப்புகளையும் அனைத்து விதமான வசதிகளையும் இதே திமுக அரசு வழங்கியிருக்கிறது. அதற்கு தடையவோ அல்லது அதுக்கு இடைஞ்சல்களையோ சஞ்சலங்களையோ உருவாக்குவதற்கு முற்படவே மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு தோறும் சென்னை தோறும் குஜராத் படுகொலையை ஆவணப்படுத்தக்கூடிய ஆவணப்படத்தை போடுவதற்கு தடை இருந்துச்சுங்க தமிழ்நாட்டில்.
அதே போல டாக்டர் திருமாவளவன் மற்றும் மற்ற தோழர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஊர்வலம் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க, அதற்கும் தடை போட்டாங்க. அப்போ அப்படியாக RSS மற்றும் இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய திமுக அரசை அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை போட்டு நெத்தியடையா உடைச்சு தனக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளை அடிப்படையாக வச்சு அவர் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஸ்மார்ட்டான ஒரு மூவ் தான், நல்ல ஒரு மூவ் ஆக்சுவலி. அண்ட் 20 மினிட்ஸ் கிட்டே பேசியிருக்கிறாரு. அதுவே முதல்ல பெரிய வாழ்த்துக்களை அவர் சொல்லலாம். ஸோ நல்ல மூவ் எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல வந்து என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப குறிப்பாக திமுக தொடர்ச்சியாக சிஎம் சார் அவர்களே, நீங்கள் எனக்கு எல்லா இடத்துலையும் நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, but I am enjoying this, நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இதெல்லாம் ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது நீங்கள் பண்ணுறது, காமெடியாக இருக்குன்னு சொல்லி எலி நகையாடுறாரு, காமெடியாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு அவரு, கொள்கைன்னு சொல்லி ஏமாத்தி குடும்பமாக சேர்ந்து கொள்ளையடிச்ச உங்களுக்கே இப்படி இருக்கு, இவ்வளோ இருக்கும் அப்படின்னா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு இங்கே வந்து நிற்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா it's direct attack against the DMK's first family. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் 3 பேரையும் அடிக்கிறார். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா குடும்பம் குடும்பமாக நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க, கொள்ளை அடிக்கிறதுக்கு கொள்கைன்னு பேரை வச்சு ஊரை ஏமாத்துறீங்க அப்படிங்கிறது தான் அவரோட டைரக்டான அட்டாக். எது போய் சேரணுமோ, எது சேர்ந்தா ஈஸியாக போய் புரியுமோ அதை அப்படியே வந்து மற்ற விஷயம் கூட சேர்த்து வச்சு பேசியிருக்கிறார். நல்ல ஸ்மார்ட் மூவ் தான் இது. இது எல்லாருமே பண்றாங்க. குறிப்பாக இதற்கு முன்பாக வந்து அதிமுக பண்ணியிருக்கிறாங்க, டாக்டர் திருமாவளவன் பண்ணியிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையே வந்து இவரும் வந்து பண்ணியிருக்கிறாரு. மற்ற கட்சிகளுக்குள்ள ஒரு சண்டைகள் இருக்கும். இப்போ இதை விமர்சனம் பண்றதுக்கு கட்சிகள் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. பட் that is different. அது கட்சியின் பார்வையிலிருந்து அவங்க வைக்கக்கூடிய விமர்சனம். பட் நம்ம வெளிலிருந்து பார்க்கும்போது இது போன்ற ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக தான் இந்த விஷயம், இந்த விவகாரம் போயிருக்கு. இது எதுவும் பெருசாக நெகட்டிவாகவோ அல்லது அவருக்கு எதிராகவோ மாறியது போன்ற ஒரு தோற்றம் பெருசாக இல்லை. அங்கங்கே ஏதாவது மிஸ்டேக்ஸ் மேபி நடந்திருக்கலாம். பட் இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத கையில் எடுத்து, அதுவும் சனிக்கிழமைன்னு சொல்லி என்னைய வந்து நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஏன் சனிக்கிழமை நான் வச்சேன் அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை வைத்ததற்கான காரணங்களை சொல்கிறாரு. பட் நமக்கு என்ன ஒன்று இருக்குது அப்படின்னா, நீங்கள் மக்களை மீட் பண்ணுறதெல்லாம் சனிக்கிழமெல்லாம் வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை கூட வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால், மக்களுக்கான சிக்கல்கள் உரிமை குரல்னு வந்தால், நீங்கள் போராடுவதற்கு தயாராக உங்கள் தளபதிகளை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் வெளியிருந்து பக்கம் உன்னுடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கிறது. அப்போ அந்த எதிர்பார்ப்புகளும் திரு விஜய் அவர்கள் பூர்த்தி செய்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதை நோக்கி அவர் பயணிக்கணும். இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஸ்பீச்சில் ரொம்ப பின் பாயிண்டடாக திமுகவை அட்டாக் பண்ணியிருக்கிறாரு.
திமுகவை இதுக்கு முன்னாடி அட்டாக் பண்ணாரு. ஆனால் இது என்ன ஒரு படி மேலே போயிட்டாருன்னா திமுக குடும்பத்தை போய் அட்டாக் பண்ணியிருக்கிறார். குடும்பமாக கொள்ளையடிக்கிறீங்களே, உங்களுக்கே அவ்வளோ இருக்கும் அப்படின்னா எனக்கு எவ்வளோ இருக்கும்? ஸ்டாலின் சார் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் தனியாள் இல்லை அப்படிங்கிறதையும் தன் கூட்டத்தின் வலிமை எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதையும் காண்பிக்கிறாரு. வழக்கமான கூட்டம் தான், எதிர்பார்த்த கூட்டம் தான். கூட்டத்தை பற்றி இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு ஒரு முறையும் கூட்டம் கூட்டம்னு பேசுறதும் கூட அது அவரே அண்டர்ஸ்டிமேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கூட்டம் அப்படிங்கிறத விட்டுருங்க, அவர் என்ன பேசுறாரு, என்ன பேச போறாரு, என்னெல்லாம் விஷயத்தை பேசி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு, ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இதற்கு மேலே திமுக இதற்கு பதில் சொல்லாமல் கடந்து போக மாட்டாங்கன்னு தான் நாம் நினைக்கிறோம். ஏன்னா அங்கங்கே அப்பப்போ அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்திடுறாங்க. ஏன்னா தொலைக்காட்சிகளில் பார்ப்பாங்க, வலைக்காட்சிகளில் பார்ப்பாங்க, அவங்க ஆட்களே விட்டு பேச வைக்கிறாங்க இல்லையா? அப்போ கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. முப்பெரும் விழா வந்து ஒரு படுதோல்வி அடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்திருக்குது. அது வந்து முப்பெரும் விழா மாநாடு அல்ல, காலி சேர்களின் மாநாடு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச தொடங்கிட்டாங்க, பேசி முடிச்சுட்டாங்க. கரெக்டாக ஒரு ஆர்கனைஸ்டாக 2 hours நடத்தி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கூட்டத்தை அங்கே நடத்துவதற்கான அடிப்படை காரணம் செந்தில் பாலாஜி எவ்வளையாச்சும் உழைச்சி ஆளை சேர்த்துருவாருன்னு பார்த்தாங்க, சேர்க்க முடியலை. விஜய்க்கு கூடிய கூட்டத்தை போல அங்கே கூட்ட முடியலை. அடுத்து இன்னைக்கு காலையில் ஒரு இடத்துல பேசுகிற போது முதலமைச்சர் சொல்றாரு, மாணவர்களாக நல்லா படித்து கற்றறிந்தவர்களாக வளரணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு உள்நோக்கமும் விஜயனுடைய தொண்டர்களை பார்த்தா அவர் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக நிறைய இடங்கள்ல இது எழுதி வச்சுதான் அவர் பேசினாலுமே கூட ரொம்ப கொஞ்சம் கலோக்கியலான ஒரு லாங்குவேஜ் எல்லாம் பயன்படுத்துறாரு. ஓய்வு நேரத்தில் வரலான்னு பார்க்குறாங்க, சனி ஞாயிறுல கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க, உங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உங்கள் வேலையில் தாங்க தடையை ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் வரேன், பல பேருக்கு ஓய்வும் கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு மறைமுகமாக அதில் பல பேர் அவர் உதாரணத்துக்கு சொல்கிறாருன்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. வழக்கமான திமுக மீதான தாக்குதல் இருந்தாலும் ஒரு படி கொஞ்சம் மேலே போய் திமுக குடும்பத்தை நேரடியாக அட்டாக் பண்ண துவங்கி இருக்கிறார். ஏன்னா குடும்பமாக கொள்ளையடிக்கிறீங்க அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிறது டைரக்டாக அவங்கள கண்டிப்பாக காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பல பேர் சொல்லியிருந்தாலும் விஜய் சொல்லும்போது அது கொஞ்சம் ஈஸியாக போய் ரீச் அவுட் ஆகுது. குடும்பமாக கொள்ளையடிக்கிறாங்கன்னு விஜய் சொல்கிறாரு, 4 பேர் கேட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பதில் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ அதை பண்ணுறாரு. அதே போல் உணர்வுகளை தொடும் விதமாக இன்னும் அவர் இப்போ என்னன்னா அவர் இன்னும் நிறைய பேசலான்றது எதிர்பார்ப்புகள் உண்டு தான். ஆனால் இன்னைக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு, என்னால் இதுக்கு மேலே பேச நேரமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் பேசுறதே 3 நிமிஷம் தான், அதுக்கே எங்களை அனுமதி கொடுக்க மாட்டேன்னு அவரே ஒத்துக்கிறாரு. ஸோ அவரால் என்ன முடியுமோ அதை அவர் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் பேசும்போது நமக்கு அவர் இந்த கிளாரிஃபிகேஷன் அவர் கொடுக்கல, இப்போ இன்னைக்கு கொடுக்குறாரு. Let's fine, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் தமிழர்களுடைய முக்கியமான வாழ்வாதார பிரச்சனையான மீனவர்களுடைய பிரச்சனை, அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அதற்கான தீர்வுக்கு இன்னும் சில விஷயங்களை அவர் சொல்லணும். என்ன எதிர்பார்க்கலாம்னா, இது வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னது ஃபுல்லாகவே வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நல்லாவே வந்து பேசியிருக்கிறாரு. இரண்டாவது எதிர்பார்ப்புகள் தான் இன்னும் கொஞ்சம் அவர் சொல்லணும். நாகப்பட்டினத்தில் இப்போ மீனவர்கள் பிரச்சனை இருக்குதுன்னா அதுக்கான தீர்வு என்ன முன்வைக்கலாம், இந்த அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கலாம், இவங்க என்னெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பட்டியல் போடலாம். அதே போல் பாஜகவையும் வந்து இதில் நம்ம ஒன்று சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பதை போலவே ஒரு தோற்றத்தை வைத்துக்கொண்டு எப்படி அந்த மக்களுக்கான சிஏஏ நம்ம பார்த்தோம், அதன் பிறகு இப்போ தான் அதை தளர்த்திருக்கிறாங்கன்றதை நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரியான மூவ்ஸ் அவங்க வந்து எடுக்கிறாங்க. மத ரீதியிலான பார்க்கக்கூடிய பார்வை அதெல்லாம் நம்ம வந்து பேசணும். பல புயல்களில் சிக்கி இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துக்கு வந்து சேர வேண்டிய நிதிகளை வழங்காத பாஜக அரசை இன்னும் கூட ஒரு படி மேலே கடுமையாக போய் சாடி இருக்கலாம். ஏன்னா நடுவண் அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய தொகை, நிவாரணத் தொகையை வழங்காமல் இருக்கிறது பாஜகங்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக திமுக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு விமர்சனம் பண்ணலாம், ஆனால் அவங்க இன்னைக்கு நம்மளுடைய ஆளுங்கட்சி, ஆளும் அரசு, அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமான ஒன்றாக இருக்கிறது, அதை செவிமடுக்க மறுக்கிறது பாஜக அப்படின்னா பாஜகவை இன்னும் ஒரு படி மேலே போய் அட்டாக் பண்ண வேண்டிய தேவை விஜய்க்கு இருக்குது. அதை விஜய் இன்னும் கூர்மையாக பண்ணார், பாயிண்ட் அவுட் பண்ணாருன்னா இன்னுமே கூட ரொம்ப ஷார்ப்பான ஒரு ஸ்பீச்சாக அது மாறி இருக்கும். அவருடைய பேச்சில் முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியுது. பல பேரோட எதிர்பார்ப்புகளை அவர் பார்க்குறாரு, அதை பூர்த்தி பண்ண முயற்சி பண்ணாருங்கிறது தெரியுது. அவர் நாகைக்கு அடுத்த கூட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பேசியிருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அது பேச போகிறாருன்னு தெரியல. ஏன்னா முன்கூட்டியே நம்ம போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜயனுடைய ஸ்பீச் எப்படியாக இருக்க போகிறது, அவருடைய ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எப்படி இருக்க போகிறது. ஏன்னா இதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் என்னவோ அதை வச்சு தான் நம்ம சொல்லவே முடியும். இப்போ திமுக என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறாங்க, பிஜேபி என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறாங்க. அவர் எதிர்க்கிறது பல பேர் எதிர்த்தாலுமே கூட அவர் எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. திமுக விமர்சனம் பண்ணுது, அதிமுக சில பேர் பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி பண்ணுறாங்க, விசிக பண்ணுறாங்க, காங்கிரஸில் பெருசாக பண்ணுறது கிடையாது, மற்றவங்களாம் பண்ணுறாங்க. ஆனால் அவர் ரொம்ப பின் பாயிண்டடாக திமுக பாஜக ரெண்டு பேரை தாண்டி நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜயனுடைய இந்த பேச்சு குறித்து, இந்த செயல்பாடுகள் குறித்து உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.